ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள் தான். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வேலை, பணம், ஆரோக்கியம், காதல், குடும்பம் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்ல போகிறேன், பாருங்கள். மேஷ ராசி பொறுத்தளவுக்கு ஜூலை மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு வேலை, பணம் இரண்டும் க்ரோத் காட்டும் மாதம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் முழு பாதகம், புதன் சனி வக்ரநிலை, இது சின்ன சோதனைகள் தரலாம். ஆனால் நீங்கள் எடுத்த முடிவுகள் மோஸ்ட்லி கரெக்டாக தான் இருக்கும். குடும்பத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் சமாதானம் வரும். செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலில் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுங்கள், எல்லாமே நல்லா நடக்கும். ரிஷபம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிதி விஷயங்களில் மிகுந்த முன்னேற்றம் பார்க்கலாம். சம்சப்தக் ராஜயோகம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரும் பயனை தரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் வந்து தீரும், புதிய வேலை வாய்ப்புகள் வரும். வெள்ளிக்கிழமை வெண்பால் கொண்டு அம்மனை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. மிதுனம் பார்த்தீங்கன்னா சனி குரு பெயர்ச்சி உங்களுக்கு சவாலான ஆனால் நல்ல மாதமாக தான் இருக்கும். ஜூலை பதினஞ்சுக்கு பிறகு ஒரு ஸ்பீட் கிடைக்கும் உங்களுக்கு. காதல் வாழ்வில் ஏற்கனவே இருந்த குழப்பங்கள் வந்து தீர்ந்து பண வ பரிவர்த்தனை கால வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ பணம் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. புதன்கிழமை விஷ்ணு ஸ்லோகம் சொல்லி துளசி மாலை வந்து போடுறது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து கடகராசி. கடகராசியில் வந்து குடும்பத்தில் வந்து அமைதியாக இருக்கும். அண்ட் ஜூலை பத்துக்கு அப்புறம் உங்களோட முயற்சிகள் வந்து வெற்றி பெறும். கல்வி, போட்டித் தேர்வு இதிலலாம் வந்து கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். பணம் வரவு, ஆனால் செலவும் அதிகமாக இருக்கும். திங்கட்கிழமை சந்திர பகவானை வெள்ளை பூக்கள் வச்சு வந்து நீங்கள் வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. சிம்மம் பார்த்தீங்கன்னா வேலை அப்புறம் வந்து பொது வாழ்க்கையில் உங்களுக்கு முயற்சி, உங்களோட முயற்சிக்கு வந்து அதுக்குரிய ரெக்கக்னைசேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். சனி வக்ரம் உங்கள் உழைப்பை வந்து சோதிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் ஷைன் பண்ணுவீங்க. குடும்பத்தில் பழைய மன வருத்தங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக விலகிடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யணும். கன்னி வந்து வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் மாதம் அப்படின்னு சொல்லலாம். புதிய ட்ராவல் ஆர் டிரான்ஸ்ஃபர் சான்சஸ் வந்து நிறையாவே இருக்கும். ஆரோக்கியத்தில் சோர்வு உணரப்படலாம். ஆனால் காதலில் நிலைத்து உறவுகள் ஏற்படும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான வந்து உண்மை. புதன் வியாழன் ரெண்டுலேயுமே வந்து விஷ்ணுவுக்கு மஞ்சள் பூ அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் பணவரவு நல்லது, ஆனால் செலவு வந்து கட்டுப்பாட்டில் வைக்கணும். கண், தலைவலி எல்லாமே வந்து சிறிய உடல்நிலை கவ கவலை வந்து உண்டு. குடும்பத்தில் பெரியவர்களோட ஆலோசனை வந்து ஏற்றுக்கொள்ளணும். வெள்ளிக்கிழமை கோமாதாவுக்கு பசும்பால் அபிஷேகம் வந்து செய்யுங்க.
விருச்சிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியமான முடிவுகள் நல்ல விஷயங்கள் கொண்டு வரும். வேலை, கல்வி இதெல்லாம் வந்து பெரிய வாய்ப்புகளை வந்து உருவாகும். மன அழுத்தம் தவிர்க்க யோசித்து செயல்பட வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமை வந்து அனுமன் கோவில் சென்று நவக்கிரக வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பணியாளர்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படலாம். சிலருக்கு foreign related travel or visas வந்து அப்ரூவல் கிடைக்கும். குடும்பத்தில் நெருக்கமான உரையாடல் முக்கியம். ஜூலை இருபதுக்கு அப்புறம் ஒரு செல்வாக்கு வந்து கூடும் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை குரு பகவானை மஞ்சள் நிறத்தில் பூஜை செய்யவும். அடுத்து பார்த்தீங்கன்னா பண வருமானம் அதிகரிக்கும். யாருக்கு அப்படின்னா மகரம்க்கு. ஆனால் தவறான முதலீடுகள் வந்து தவிர்க்கணும். குடும்பத்தில் வந்து முக்கியமான முடிவுகளை போஸ்ட்போன் செய்ய போஸ்ட்போன் செஞ்சு வச்சுக்கோங்க. Because இந்த டைம் வந்து கரெக்டாக வராது. உடலில் வந்து தளர்வு தோன்றலாம். புத்துணர்ச்சி வந்து தேவை எப்பொழுதும். ஸோ சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவளிங்க, உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். கும்பராசி பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ப்ராக்ரஸ் இருக்கும். ஆனால் காம்படிஷன் அதிகம். உறவுகள் பார்த்தீங்கன்னா ஸ்மால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படலாம். ஜூலை செகண்ட் வீக்குக்கு பிறகு சமநிலை திரும்பும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திங்கள் சனிக்கிழமை அம்மன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வர்றது ரொம்பவே நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு வேலையில் வந்து முன்னேற்றம், நிதியில் வளர்ச்சி, குடும்ப உறவுகளில் வந்து சந்தோஷம் வந்து அதிகரிக்கும். ஜூலை இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் நிறைய கைகூடுற ஒரு நாளுன்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிய அக்கறை வந்து தேவை. வியாழக்கிழமை துளசி மாலை சூட்டி கொண்டு விஷ்ணுவை வழிபடவும். ஸோ இதெல்லாமே வந்து இது வந்து உங்களுக்கு பரிகாரம். ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாத ராசி பலன். உங்கள் ராசிக்கு ஏற்ற பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நம்பிக்கையோடு வந்து எல்லாமே வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.